சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தை மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு தை மாத தேய்பிறை pradosam ஜனவரி இருபத்தேழாம் தேதி, அதாவது தை மாதம் பதினான்காம் தேதி வருகிறது. இந்த pradosam மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் வருகிறது. அதனால் இதை சோமவார pradosam என்கிறோம். பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு வாய்ந்தாக சொல்லப்படுவது திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷமாகும். நம்முடைய மனதில் தோன்றும் பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரகனான சந்திரனே காரணம். அதனால் சந்திரனை பிறையாக சூடிய எம்பெருமானை இந்த நாளில் தரிசிப்பது அளவில்லாத நன்மைகளை நமக்கு தரும். பிரதோஷ தினத்தன்று மாலையில் நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்குச் சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சூக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். திங்கட்கிழமையில் வரும் pradosam சோமவார pradosam ஆகும். திங்கள்கிழமை நாளில் வருகிற பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்தால் கடன் தொல்லை நீங்கும், சுபிட்சம் உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும்.